கட்சிகளை எப்படியாவது சிதறடிக்கணும் அப்படின்ற வேலையை வந்து பாஜகவும் edappadi அதிமுகவும் பண்ணி.
முதல்ல அவங்க கூட்டணியை முதல்ல சேரா பார்த்து சொல்லுது சார். திமுக போய் நோடுறால அப்புறம் முதல்ல அதிமுக இருந்து அது பலமடையா பலவீனப்படாம பாத்துக்கணும்.
ஆனா
NDAல இருந்து யாரும் போகாம பாத்துங்க. திமுக இருந்து வருவா வெயிட் முருகன் சொன்னார் நினைக்கிறேன், எல்முருகனோட நீ பாத்துட்டு திமுக யோ உங்க இதுல இருந்து ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க, அதை முதல்ல கேட்டை போட்டுங்கங்கிறாங்க.
இல்ல அதுதான் இப்ப இப்ப
நம்ம நகைச்சுவையா பேசுறோம்.
ஆமா.
அந்த ரெண்டு பேருடைய உணர்வு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை நம்பி வந்தாங்க, அவங்களை நீங்க எப்படிலாம் துச்சமா மதிக்கிறீங்கன்னா அந்த பிஜேபியை, அந்த அரசியல் கட்சியை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும் சார்.
ம்.
இளைஞர்கள் இது தெரிஞ்சுக்கணும், அரசியலை கத்துக்கணும். கழுத்து இருக்கிற வேலை அரசியல் டிகிரியில ஒரு சப்ஜெக்ட் தான் அது.
ம்.
அதெல்லாம் கத்துக்கணுமையா, கழுத்து எப்படி இருக்கணும், எங்கே அறுத்தா டக்குன்னு உயிர் போகும், அதெல்லாம் அரசியலில் இருக்கிறது தான். பட் டு the கோர்னு ஒன்று இருக்கலாம். அந்த ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடாது.
ம்.
எல்லாம் கலந்ததான் அரசியல், நான் மறுக்கலை.
ம்.
குறைஞ்சபட்ச நேர்மை, குறைஞ்சபட்ச மனசாட்சி, குறைஞ்சபட்சம் மக்களுக்கு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லணும். என்ன துரோகத்தையும் செய்யலாம், எந்த பதவியையும் நம்ம நோக்கி பயணிக்கலாம், ஓடோடி போகலாம் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன சார் கற்றுக் கொடுக்குறீங்க? இளையராஜாவுக்கும் பொறுப்பு இருக்கு. தவறு செய்கிறவங்கள மக்கள்கிட்ட அம்பலப்படுத்து.